வணக்கம். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலை. காஷ்மீரிலே பகல்காம் என்ற அந்த பகுதியிலே ஒரு பயங்கரவாத தாக்குதலினுடைய எதிரொலியாக இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே வர்த்தக ரீதியிலும் சரி மற்றும் எல்லைகள் ரீதியிலும் சரி கடும் நெருக்கடிக்கு இந்திய அரசு பாகிஸ்தானுக்கு கொடுக்கிறது. பாகிஸ்தானும் அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அவர்களும் பல தடைகளை விதிக்கிறார்கள். குறிப்பாக இந்த காஷ்மீரை மையப்படுத்தி தான் இந்த பயங்கரவாத தாக்குதல்களும் சரி, இந்த இரு நாடுகளுக்கு இடையேயான ஒரு சமாதானமற்ற ஒரு தன்மையும் நிலவி கொண்டு வருகிறதை பார்க்க முடிகிறது. இந்த தருணத்திலே kargil யுத்தத்தை பற்றி நான் நினைவு கூற விரும்புகிறேன். kargil யுத்தத்தை நாம் ஒவ்வொரு இந்தியரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வரலாறாகும். நம் இந்திய திருநாட்டின் காஷ்மீரினுடைய ஒரு பகுதியை அவர்கள் ஆக்கிரமிக்க நினைத்தார்கள். அந்த ஆக்கிரமிப்பிற்கு எதிராக நம்முடைய இராணுவ வீரர்கள் தன்னுடைய இன்னுயிரை ஈர்த்து பலரும் படுகாயங்களை அடைந்து பலரும் ஊனமுற்றவர்களாக ஆகி தங்களுடைய இந்த இந்திய திருநாட்டை அவர்கள் காப்பாற்றியிருக்கிறார்கள். நம்முள் நம்மில் இருக்கக்கூடிய பல இளம் தலைமுறையினருக்கு இதை பற்றி தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகவே இந்த பதிவு. kargil யுத்தத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வாஜ்பாய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று மாதங்கள் வந்து ஒரு ஆட்சி செய்திருந்தார். அந்த காலகட்டத்திலே குடியரசுத் தலைவராக இருந்தவர் மரியாதைக்குரிய ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். அப்போது வாஜ்பாய் அவர்கள் வந்து அணுகுண்டு சோதனையை வந்து வெடிக்க செய்து ஒரு கச்சிதமான ஒரு காரியத்தை செய்கிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிற்கு முன்னதாக இந்திரா காந்தி தான் ஒரு முறை ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய போக்ரான் என்ற பகுதியிலே அணுகுண்டு சோதனை நடத்தினார்கள். அதன் பிறகு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தான் அங்கே ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய போக்ரான் என்ற அந்த பகுதியிலே கச்சிதமாக அந்த அணுகுண்டை அவர் வெடிக்க செய்து சோதனையில் கச்சிதமாக நமக்கு ஒரு தீர்வு கிடைத்தது. அப்போது மே ஒன்றாம் தேதி குண்டுகள் வீசப்பட்டு சோதனைக்கு உள்ளாக்கப்படுகின்றன. அதன் பிறகு இரண்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் குண்டுகள் வீசி சோதனை இடப்படுகின்றது. அவை அனைத்தும் கச்சிதமாக முடித்து வைக்கப்படுகிறது. மொத்தம் ஐந்து குண்டுகள் வந்து கச்சிதமாக சோதனை செய்யப்பட்டு முடிக்கப்படக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதை கண்ட வெளிநாட்டினர்கள், அண்டை நாடுகள் அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் சிந்திக்க வைக்கக்கூடிய அளவிற்கு, வியக்க வைக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய இந்திய திருநாட்டிலே நாம் அந்த அணு குண்டினுடைய சோதனை நாம் கச்சிதமாக நடத்தி முடித்தினோம். அதனுடைய இந்த இந்தியா வந்து ஒரு சோதனை நடத்திருக்கு இல்லையா, இப்போ அண்டை நாடான பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு உறுத்தல் வருது. நாம வந்து நாமளும் ஒன்று நம்மளுடைய கெத்தை வந்து காட்டணுமே, நாமளும் ஒரு பதிலுக்கு வந்து நம்மளும் இந்த மாதிரி ஒன்று செய்யணுமேன்னு சொல்லி பாகிஸ்தான் ஒரு தமிழும் நாமளும் ஒரு கெத்து காட்டணும்னு சொல்லி அந்த நாடு என்ன பண்ணுது, கடத்தை உடத்தை வாங்கி நாமளும் ஒரு இந்த மாதிரியான சோதனை பண்ணணும்னு சொல்லி அதுக்கு அடுத்தாப்புலேயே அவங்களும் வந்து இந்த மாதிரியான ஒரு அணுகுண்டு சோதனையை கச்சிதமாக அவங்க செஞ்சு முடிக்கிறாங்க. இந்தியாவை விட ஒரு குண்டு எக்ஸ்ட்ராவாக போடப்பட்டு அவர்கள் வந்து அந்த சோதனையை கச்சிதமாக நடத்தி முடித்தினார்கள். இது வந்து ஒரு வரலாறை நம்ம பார்க்கிறோம். நம்ம இப்போ இந்தியா நம்ம ஒன்று செய்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு வம்படிக்கா வேணும்ட்டே நம்மளும் தங்களுடைய கெத்தை காட்டணும்னு சொல்லி பாகிஸ்தான் அது மாதிரியான ஒரு காரியங்களில் ஈடுபட்டதுங்கிறது வரலாறு. அதன் பிறகுதான் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பாகிஸ்தானோடு ஒரு நல்ல ஒரு இணக்கத்தை விரும்பினார். அந்த இணக்கத்தினுடைய எதிரொலியாகத்தான் நவாஸ் ஷெரீப், பாகிஸ்தானுடைய பிரதமர் நவாஸ் ஷெரீப் அவர்களோடு நேரடியாகவே பாகிஸ்தானுக்கு சென்று லாகூர் ஒப்பந்தம் என்ற ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் ரயில் மூலியமாகவே வந்து சென்றிருந்தார். இந்தியா இந்தியா முதல் இந்தியாவிலிருந்து லாகூர் வரை செல்லக்கூடிய அந்த போக்குவரத்தையும் வந்து அவர் துவக்கி வைத்திருந்தார். ஒரு சுமூகத்தை ஏற்படுத்த வேண்டும், பேச்சுவார்த்தை மூலம் ஏற்படுத்த வேண்டும், வன்முறையினால் வந்து எதையும் சாதிக்க முடியாது என்ற நோக்கத்தோடு என்ற ஒரு உறுதிப்பாடோடு திரு பாரத பிரதமர், அப்போதைய பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் முன்னெடுத்தார். அப்ப அந்த ராகுல் ஒப்பந்தம் கூட போடப்பட்டது. ஒரு பரஸ்பர பேச்சுவார்த்தை மூலம்தான் நாம் வந்து தீர்வுகளை எட்ட வேண்டும் என்ற ஒரு பல ஷரத்துக்களுடன் கொண்ட அந்த ஒப்பந்தம் என்பது கையெழுத்தானது. இப்போது ஒரு நாட்டினுடைய ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் பிரதமர், அவர்தான் எல்லாவற்றிற்கும் டிசைடிங் அத்தாரிட்டியாக இருப்பார். அவர்தான் எல்லாவற்றிற்கும் உத்தரவு போடக்கூடிய நிலையில் இருப்பார். இராணுவமாக இருக்கட்டும், உள்துறையாக இருக்கட்டும், இன்னும் எந்த துறையாக இருக்கட்டும். ஆனால் பாகிஸ்தானிலே சற்று அந்நியப்பட்டு இராணுவத்தினுடைய கைதான் ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடிந்தது. அப்போதைய இராணுவத்தினுடைய தளபதியாக இருந்த முஷரஃப் அவர்கள் வந்து இது வந்து அவருக்கு பிடிக்கல. இந்தியா வந்து ஒரு விஷயத்தை நம்ம சொல்லுது, அதுக்கு பாகிஸ்தான் இணங்க போகிறது வந்து சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியலை, இதை வந்து நம்ம வந்து எப்படியாவது நம்ம வந்து கெடுக்கணும் அப்படிங்கிற நோக்கோடு பாகிஸ்தானுடைய தளபதியாக இருந்த முஷரஃப் அவர்கள் இதற்கு எதிரான ஒரு சிந்தனை கொண்டிருந்து அவர் முஜாஹித் என்கின்ற ஒரு படையை, ஒரு ஊடுருவல் படையை, ஒரு பயங்கரவாத படையை அவ்வப்போது இந்தியாவிற்குள் இரகசியமாக ஊடுருவல் செய்ய வேண்டும் என்ற ஒரு பணியை அப்போது அவர் துவங்குகிறார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இங்கே நாங்கள் பதிவு செய்கிறோம். இருக்க நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம், அங்கே வந்து அந்த நாட்டிலே ஒரு தளபதியாக இருக்கக்கூடியவர் அவர் ஒரு தன்னிச்சையாக முடிவெடுக்கிறார். அந்த பிரதமருக்கு அது தெரியுமா என்று கூட தெரியவில்லை. இராணுவத்தை அவர் வந்து ஒரு தவறான ஒரு வழிமுறையை வந்து கையாண்டு ஒரு தவறான ஒரு விஷயத்துக்கு கொண்டு போகிறாரு. அப் இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தானிலே ஒரு டேர்மை முழுவதுமாக முடித்த ஒரு பிரதமர் கூட கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஜனநாயகத்துக்கு வந்து ஒரு கொஞ்சம் கூட ஒரு செவி சாய்க்காத ஒரு ஜனநாயகத்தை நிலைநாட்ட முடியாத ஒரு நாடு தான் பாகிஸ்தான். ஒரு ஒரு பிரதமர் ஒரு தன்னுடைய ஃபுல் டேர்மை கூட முடிச்சது கூட கிடையாது இதுவரை சுதந்திரம் பெற்றது முதல். அப்படியாக இருக்கக்கூடிய நாட்டிலே முழுக்க முழுக்க இராணுவத்தினுடைய ஆதிக்கம் இருப்பது என்பது இது மூலியமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஃபைன், இப்போ நம்ம அடுத்து வந்துருவோம். இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியை கலைத்து விட்டு வாபஸ் பெறுகின்றார். தன்னுடைய அந்த கொடுத்த அந்த ஆதரவை வாபஸ் பெறுகின்றார். அப்போ அடல் பிஹாரி வாஜ்பாய் அவரோட அரசு கலைகிறது. அப்போதைய குடியரசுத் தலைவராக இருந்த நாராயணன் அவர்கள் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார். காபந்து சர்க்காராக தேர்தல் நடக்கும் வரை காபந்து சர்க்கார் சர்க்காராக திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களே வந்து நீடிக்கலாம் என்ற ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். இப்போ பாகிஸ்தான் ஒரு பக்கம் நம்ம வந்து போட்டிருக்கிறோம் ஒரு ஒப்பந்தம், அமைதி ஒப்பந்தம். அந்த மீறியும் வந்து நம்ம தளபதி, அதாவது படைகளினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய முஷரஃப் வந்து நேர் எதனான ஒரு சிந்தனையை கொண்டு அவர் வந்து புகுத்திட்டு இருக்கிறாரு. நம்ம இந்தியாவுக்கு ஏதாவது குறைச்சல் கொடுக்கணும் அப்படின்ற நோக்கோடு. அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும் அப்படின்னு முஷரஃப் நினைச்சிட்டு இருந்தார் இல்லையா? இது அவருக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக, நல்வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டார். அரசியல் ரீதியாகவும் இந்தியா ரொம்ப வீக் ஆகுது, நிர்வாக ரீதியிலும் வந்து இந்தியா வீக் ஆகுது. அதாவது காயப்பட்ட இடத்துல தான் வந்து நல்லா அடித்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ஒரு மிகப்பெரிய வேதனை தரக்கூடும். அந்த மாதிரியான ஒரு செயலை தான் வந்து பாகிஸ்தான் வந்து அப்போது அந்த சமயத்திலே வந்து செய்ததுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் நம்முடைய இராணுவ வீரர்கள், காஷ்மீரில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் அந்த மே மாதத்தை மே மாதம் துவங்கிய முதல் தான் வந்து பனிக்காலம் முடிந்து வெயில் காலம் துவங்கும். வெயில் காலம் துவங்கக்கூடிய அந்த சமயத்திலே அவர்கள் கார்கிலுக்கு பணி பணி வந்து திரும்புகிறாங்க. நம்ம வந்து பணிகளுக்கு போவோம்னு சொல்லி அந்த அவர்கள் வந்து ரோந்து பணியில் ஈடுபடும் பொழுது அப்பொழுது அவர்கள் பார்க்கிறார்கள், கார்கிலிலே முழுக்க முழுக்க எதிரி நாட்டினுடைய ஊடுருவல்காரர்கள் அங்கே வந்து ஆக்கிரமிப்பு செய்து பெரும் அக்கிரமங்களை செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இப்போது போர் வந்து மூழுகின்றது. அவர்கள் தாக்குதலை வந்து நம்முடைய இராணுவத்தினர் மீது தொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். நம்முடைய இராணுவர்களும் வந்து பதிலடி கொடுத்து கொண்டிருந்தார் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இப்படியான ஒரு சூழலை அப்போது நிலவியது. பிறகு இருபத்தாறு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய ஆர்மியிலே பீரங்கி மூலமாக தாக்குதலை வந்து துவங்கினார்கள்.
நம் நம்முடைய ஒரு போர் விமானமும் மற்றும் ஹெலிகாப்டர் விமானமும் ஹெலிகாப்டரினுடைய அந்த போர் ஹெலிகாப்டரும் வந்து பாகிஸ்தான் எல்லையை நெருங்கிடுச்சு, பாகிஸ்தான் எல்லையை கிராஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு ஒரு காரணத்தை காட்டி அந்த இரு இரு விமானத்தையும் வந்து அவர்கள் வந்து குண்டை வைத்து தகர்த்தார்கள், அழித்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். போர் வந்து முன்றிச்சு. அதாவது இந்தியன் ஆர்மிக்கும் ஊடுருவல்காரர்கள் முஜாஹித் என்று சொல்லக்கூடிய அந்த ஊடுருவல்காரர்கள் எப்படி முஷரஃப் அவர்கள் வந்து ஸ்லீப்பர் செல் மாதிரி அனுப்பி விட்டாரோ அந்த ஸ்லீப்பர் செல்களுக்கும் நம்முடைய இந்தியன் ஆர்மிக்கும் வந்து ஒரு போர் நடக்குது. அந்த போர் வந்து இப்போ நம்ம வந்து நம்ம நம்முடைய ஹெலிகாப்டர் ஒன்றும் நம்முடைய போர் விமானம் ஒன்றும் அந்த பாகிஸ்தானோட எல்லைக்கு கிராஸ் பண்ணிடுச்சிங்கன்னு சொல்லி வந்து ஒரு நம்முடைய ரெண்டு போர் விமானங்களையும் வந்து அவர்கள் வந்து தகர்த்து விட்டார்கள். இப்போது வந்து போர் வந்து மூண்டு விட்டது. ஒரு பொய்யான ஒரு போரை, அதாவது ஊடுருவல்காரர்களுக்கும் நம்முடைய இராணுவத்திற்கும் இடையேயான போரை இது அபிஷியலாக இந்தியா பாகிஸ்தான் வாராக இது வந்து தற்போது ஆரம்பித்து விட்டது. பிறகுதான் பிரதமராக பாகிஸ்தானுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நவாஸ் ஷெரீஃபுக்கு வந்து தெரிய வருது, ஆஹா நம்ம வந்து இப்போதான் போர் வந்து நம்ம நிறுத்தம், பரஸ்பர பேச்சுவார்த்தை என்று அந்த ஒப்பந்தம், லாகூர் ஒப்பந்தம் இப்போ தான் போட்டோம், ஆறலை மை காயலை, அதுக்குள்ளே வந்து இப்படியான ஒரு சூழ்நிலை வந்து நம்முடைய எல்லைகளில் வந்து நடந்திருக்கே. அப்போ அப்போதான் தெரிய வருது, முஷரஃப் தளபதியாக இருக்கக்கூடியவர் அவர் இந்த மாதிரியான சில தன்னிச்சையான சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார், அவருக்கு இந்தியா வந்து இணக்கமாக போவது வந்து பிடிக்கலை, அப்போ இதன் மூலியமா வந்து இவர் தான் வந்து பண்ணியிருக்காருன்னு சொல்லி பிறகு தெரிய வருது. பிரதமர் என்ற அந்த பதவியினுடைய எதிரொலியாக அவரால் ஓப்பனாக டிக்ளேர் செய்ய முடியவில்லை என்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். இந்த சமயத்திலே ஒரு கூடுதலான தகவலும் வருகிறது. நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய ஆறு ஆர்மி படைகளை, ஆறு இராணுவ வீரர்களை வந்து பாகிஸ்தானிலே அந்த அவர்களுடைய அந்த கேம்பிலே வைத்து ரொம்ப கொடூரமாக ஒரு சித்திரவதை செய்து படுகொலை செய்யக்கூடிய ஒரு செய்திகளும் வந்த வண்ணமாக இருக்கிறது. இந்த செய்திகளை வந்து ஒவ்வொரு இந்தியர்களுடைய மனதிற்கும் சென்ற பிறகு நிச்சயமாக நம் இந்திய இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு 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 ஏக்கம், ஒரு பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு உறுதி வந்து ஒவ்வொரு இந்தியனுக்கும் வந்து ஒரு வெறி ஏறக்கூடிய ஒரு காட்சியை அப்போது ஏறக்கூடிய ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம். பிறகு ஐநாவினுடைய அனான் என்ற ஒரு அவருடைய பொதுச் செயலாளராக இருந்தவர் அப்போது அவர் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றார். நீங்கள் வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்து முன்வாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து இரு தரப்புக்கும் வந்து அமைதியை நில நிலைநாட்டணுங்கிறதுக்காக முன் வருகிறார். அந்த பேச்சுவார்த்தையும் வந்து தோல்வியை தழுவுகிறது. பிறகு பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சர்தாஜ் அஜீஸ் அப்போது இருந்தவர், அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சராக இருந்த யஷ்வந்த் சிங் அவர்களோடு வந்து பேச்சுவார்த்தையும் ஈடுபட்டார். இந்த போர் வந்து நம்ம முடித்துக் கொள்ளலாம், ஒரு ச-, பரஸ்பர பேச்சுவார்த்தை மூலியமாக நம்ம சுமூகத்தை எட்டிவிடலாம் என்று சொல்லும் பொழுது இந்தியா மறுக்கிறது. அதுவும் தோல்வியை ஏற்படுகிறது. அதன் பிறகு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் கார்கிலுக்கு செல்கிறார். கார்கிலுக்கு சென்று அந்த இராணுவ வீரர்களுக்கு வந்து ஊ-, ஊக்கத்தை கொடுக்கிறார். அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு, அ, ஒரு ஆறுதலான சில வார்த்தைகளை கூறுகின்றார். அப்போது பாகிஸ்தானிலே ஒரு விஷயம், ஒரு அப்போதைய அந்த தளபதி ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். நாங்க வந்து அணு ஆயுதத்தை வந்து எடுக்க கூட தயங்க மாட்டோம், எதிரிகள் எங்கள் மீது தாக்குதல் தொடுத்தால் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். அப்போது பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் என்ன கூறினார் என்று தெரியுமா? நாங்கள் எடுக்க மாட்டோம் அணு அணு ஆயுதத்தை, எங்களுடைய எதிரி அந்த ஆயுதத்தை கையில் எடுக்கும் வரை என்று அவர் கூறினார். இதன் மூலியமாக என்ன தெரிய வருகிறது? இந்தியா அணு ஆயுதத்தை உபயோகப்படுத்த விரும்பவில்லை அப்படின்ற ஒரு விவகாரம் இதன் மூலமாக நமக்கு தெரிய வருது. பிறகு அப்போதைய அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் சில அறிவுரைகளை கூறுகிறது. இந்த இந்தியா மற்றும் பாகிஸ்தான் என்ற ஒரு போர் மட்டும், அஹ், மூண்டுவிட்டால் இது வந்து சவுத் ஏசியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாக இருக்கும். அதனால இது வந்து ஒரு சுமூகமான ஒரு தீர்வை எட்ட வேண்டும் என்ற ஒரு அறிவுரையையும் பாகிஸ்தானுக்கு சில எச்சரிக்கைகளையும் பில் கிளின்டன் அவர்கள் விடுக்கக்கூடிய, அப்போதைய அமெரிக்காவின் அதிபர் பில் கிளின்டன் அவர்கள் ஒரு எச்சரிக்கையும் விடுக்கிறார். இதையடுத்து நவாஸ் ஷெரீப் அவர்கள், பாகிஸ்தானுடைய அப்போதைய பிரதமர் நவாஸ் ஷெரீப் அவர்கள் சீனாவினுடைய உதவியை அவர் நாடுகிறார். சீனாவுக்கு அவர் நேரடியாக சென்று அந்த நாட்டினுடைய அதிபரை அவர் பார்த்து, இந்த மாதிரி ஒரு பக்கம் அமெரிக்காவை நம்மளை வந்து பகைச்சிருச்சு, இப்போ அண்டை நாடான சீனா தான் நமக்கு ஒரு நட்பு நாடு, அவங்கள்ட்ட போய் உதவி கேட்போம்னு சொல்லி சீனாவிட்ட போய் அவர் உதவியை நாடுகிறார். சீனா நாடு அவர்களுக்கு ஒரு உத்தரவாதம் தருகிறது. இந்த போரிலே உங்கள் உங்கள் நாட்டினுடைய இறையாண்மைக்கு ஏதேனும் பாதுகாப்பு, உங்களுடைய இறையாண்மைக்கு ஏதேனும் வந்து குந்தகம் விளைவிக்கும் வகையிலே ஏதேனும் சம்பவம் நடந்துவிட்டால் அதற்கு சீனா பதிலடி கொடுக்கும், நாங்கள் களத்தில் வருவோம் இந்தியாவுக்கு எதிராக என்ற ஒரு வாக்குறுதியை சீன அரசு பாகிஸ்தானுக்கு கொடுக்கிறது. பிறகு இந்தியா ஃபுல் ஃப்ளெட்ஜாக தங்களுடைய படைகளை வந்து இறக்குதுங்க. இப்போ காஷ்மீரினுடைய எல்லைகளுக்கு மட்டுமல்ல, பஞ்சாப் வழியாகவும் நம்முடைய இராணுவத்தினர் தாக்குதலுக்கு தொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ ஃபுல்லாக ஃபுல் ஃப்ளெட்ஜாக இந்த பக்கம் மட்டும் இல்லாமல் இந்த பக்கமும் ஃபுல் ஃப்ளெட்ஜாக நம்முடைய உலக மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு கொண்ட நாடு, ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு கொண்ட நாடு, ஒரு இராணுவத்தை தளத்து கொண்ட நாடு, ஃபுல் ஃப்ளெட்ஜாக நம்ம அடிக்க வந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து நம்ம தப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு கொலை நடுக்கம் பாகிஸ்தான் மத்தியில் ஏற்படுத்தி விட்டது. அப்போது அப்போது பாகிஸ்தான் மிகப்பெரிய ஒரு அடி வாங்குகிறது. வாஜ்பாய் அவர்கள் உத்தரவிடுகிறார், அடித்து துரத்துங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அடி வாங்குகிறது பாகிஸ்தான். பாகிஸ்தானுக்கு ஒரு பலத்த பின்னடைவு ஏற்படுகிறது. அந்த சமயத்திலே அடி வாங்கி கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே, அடி வாங்கி மூஞ்சி கிஞ்சிலாம் பேர்ந்து பின்னாடி போகக்கூடிய சமயத்திலே யூஎஸ் பிரசிடென்ட் பில் கிளின்டன் ஒரு அழைப்பு விடுக்கிறார் நவாஸ் ஷெரீஃபுக்கு.
பிறகு அவர் போகிறார் யூஎஸ்க்கு. யூஎஸ்ல போய் பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு போர் முன்றிருக்கு, இதுக்கு வந்து நீங்கள் இப்போ இந்த போரை கையை கைவிட்டு நீங்கள் வந்து வாபஸ் பெறணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் முன் வச்சிருந்தார். ஊடுருவல்காரர்கள் எல்லாத்தையும் நீங்கள் மீண்டும் பாகிஸ்தானுக்கு வந்து அழைக்கணும், இதை வந்து முடிவுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த கருத்தை, இந்த உடன்பாட்டை, சமாதானத்தை வந்து அங்கே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய குழுக்கள், எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து விரும்பவில்லை. ஆஹா, நீங்கள் இந்தியா விட்டு வரக்கூடாது, எங்களுடைய அது கார்கில்ங்கிறது எங்களுடைய காஷ்மீருங்கிறது எங்களுடைய நாடு, நாங்கள் வந்து அதை விட்டு தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் எதிராக பேச எல்லாம் பார்க்குறாரு நவாஸ் ஷெரீஃப் அவர்கள். கூட்டு கழித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இது வேலைக்கு ஆகாது, நம்ம வந்து பின்வாங்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து பிறகு நவாஸ் ஷெரீஃப் அவர்கள் வருகிறார். அப்போ பின்வாங்கப்படுகிறது. அப்போது ஒரு பாகிஸ்தானுடைய தொலைக்காட்சி ஒன்றிலே தோன்றி ஒரு அறிவிப்பு ஒன்றை செய்கிறார். அந்த அறிவிப்பிலே, அமெரிக்கா எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தரு தந்து தந்திருக்கிறது, எங்களுடைய இந்த கவனம் பாகிஸ்தான் அதாவது காஷ்மீர் மீது இருக்கும் என்ற ஒரு அவர்கள் ஒரு உத்தரவாதத்தை தந்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த போரை நடத்தியதனுடைய காரணமே காஷ்மீர் விவகாரத்தில் ஒரு சர்வதேச ஒரு கவனம் ஈர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் நாங்கள் செய்தோம். எங்களுடைய எண்ணம் நிறைவேறிவிட்டது. எனவே நாங்கள் இந்த போரை வாபஸ் பெற்றுக்கொள்கிறோம் என்ற ஒரு அறிவிப்பை நவாஸ் ஷெரீப் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்கின்றார். இதை அடுத்து எல்லா ஊடுருவல்காரர்களும் எல்லா நம்முடைய அந்த அந்த நாட்டினுடைய இராணுவத்தினரும் திரும்ப சில ஒரு சில ஒரு ஊட ஊடுருவல்காரர்கள் வந்து நாங்கள் வெளியேற மாட்டோம், இந்த kargil எங்களுடைய பகுதி என்று சொல்லி அவர்கள் பின்வாங்காமல் ஒரு மிகப்பெரிய ஒரு மீண்டும் நம்முடைய இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு சம்பவமும் அரங்கேறியது. நம்முடைய இந்திய இராணுவம் சும்மா விடலை, நம்மளும் வந்து கடுமையான ஒரு தக்க பதிலடியை கொடுத்து அவர்களை வீழ்த்தினோம். தலை தெறிக்க வந்து பாகிஸ்தான் அந்த கார்கிலை விட்டு ஓடிவிட்டனர். அப்போதைய பாரத பிரதமர் என்ன சொன்னார்? ஊடுருவல்காரர்களே நீங்கள் வந்து போயிடணும்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார். ஒருபடி மேலே போய் உள்துறை அமைச்சராக இருந்த மாண்புமிகு அத்வானி அவர்கள் அவரும் ஒரு ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார், கூடுதலான ஒரு எச்சரிக்கை. நீங்கள் வந்து நீங்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்காக வந்தால் நாங்கள் துப்பாக்கியின் மூலமாக தான் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்துவோம் என்ற ஒரு பகிரங்கமான ஒரு எச்சரிக்கையை விடுத்ததனுடைய எதிரொலியாக அவர்கள் வந்து முழுவதுமாக பின்வாங்கப்படுகிறார்கள். தோர்த்து மிகப்பெரிய அடி பாகிஸ்தானுக்கு விடக்கூடிய ஒரு காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. இதில் மொத்தம் அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட நம்முடைய இராணுவ வீரர்கள் ஐநூற்று இருபத்தி ஏழு பேர் தங்களுடைய இன்னுயிரை ஈர்த்து இந்த நாட்டை வந்து பாதுகாத்திருக்கிறார்கள். நாம் இந்த அளவுக்கு நாம் எல்லாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாம் எல்லாம் சந்தோஷமான சூட்சமான ஒரு காற்றை சுவாசிக்கிறோம் என்று சொன்னால் இவர்களுடைய பங்களிப்பு தான் மிக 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 முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதே போல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பேர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பேருக்கு அவர்கள் வந்து படுகாயமடைந்திருக்கிறார்கள். இதனால் அவர்களுடைய வாழ்வு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எல்லாம் இந்த இந்த இன்னு இன்னுயிரை ஈர்த்து இந்த நம்முடைய அவர்களுடைய உடலையும் வருத்தி இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்திற்காகவே அவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருந்திருக்கிறார்கள். இதுதான் கார்கிலினுடைய முழு வரலாறு. குறிப்பாக கூடுதலாக சில சர்ச்சைகளும் கார்கிலினுடைய யுத்தத்திலே வந்து நடந்த ஒரு காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. சில சர்ச்சைகளான கருத்துக்களும் உள்ளன. என்ன சர்ச்சை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, மத்திய அரசு மத்திய அரசு ஒரு அறிவிப்பு ஒன்று செய்திருந்தது. என்ன அறிவிப்பு என்றால், நாங்கள் இந்த கார்கிலிலே ஊடுருவல்காரர்கள் வந்து புகுந்தார்கள் அல்லவா, அவர்களை வந்து இராணுவ வீரர்கள் வந்து கண்டெடுக்கவில்லை, அவர்கள் பார்த்தது பிறகு நாங்கள் வந்து தாக்குதலுக்கு முற்பட்டோம் என்ற ஒரு செய்தி என்பது உண்மையல்ல. மாறாக ஆடு மேய்ப்பவர், ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிறவர் வந்து அந்த சமயத்திலே வந்து அவர் அங்கே இருந்த இருந்து இருந்து கொண்டிருந்த சூழ்நிலையிலே அவர் அந்த ஊடுருவல்காரர்களை பார்த்து, இவர்களெல்லாம் நம் நாட்டினர் போல இல்லையே, அவர்களெல்லாம் ஊடுருவல்காரர்கள், இவர்களெல்லாம் அந்நியர்கள் என்று அவர் உணர்ந்து பிறகு ஒரு ஆடு மேய்ப்பவர் ஆர்மியிடம் வந்து நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய இராணுவத்திடம் அவர் கூறியதாகவும், அதன் பிறகுதான் வந்து நம்ம கண்டெடுக்கப்பட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு இது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளாகிடுச்சு. நம்ம வந்து டாப் ஃபைவ்ல இருக்கிறோம் நம்ம இந்தியன் ஆர்மி. ஒரு போய் போய் ஆஃப்டர் ஆல் ஒரு ஆடு மேய்ப்பவர் கிட்டத்தட்ட பல மாதங்கள் வந்து அவர்கள் உள்ளே இருந்து கேம்ப்லாம் அமைச்சு அவங்க பணி செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த சமயத்திலே நம்ம ஒரு ஆடு மேய்ப்பவர் சொல்லியா வந்து நம்முடைய நம்முடைய நிலத்தை வந்து மீட்டு ஒரு மிகப்பெரிய போரை நடத்தி நம்ம மீட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தோம் அப்படின்ற ஒரு சர்ச்சையும் அப்போது ஓடியது. அதன் பிறகு மத்திய அரசின் மீதும் சில அரசியல் ரீதியான படம் பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக அந்த மே அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மே மாதத்தில் தானே துவங்கியது இந்த போர். ஆனால் இந்த போர் மே மாதத்தில் துவங்கவில்லை. இது ஆறு மாதங்களுக்கு முன்னதாகவே அவர்கள் வந்து ஊடுருவல் செய்து செய்து விட்டார்கள். இது வந்து ஏற்கனவே அரசுக்கு உளவுத்துறைக்கு தெரியும். ஆனாலும் தேர்தலை மையப்படுத்தி அப்போது வந்த வரக்கூடிய ஜெனரல் எலெக்ஷனை மையப்படுத்தி அரசு வந்து தாமதித்தது போருக்காக.
தேர்தல் வெற்றிக்காக தாமதித்தது என்ற ஒரு கருத்தும் விமர்சனமும் உள்ளாக்கப்பட்டது. இது கூறியது யார் என்று சொன்னால், இந்த kargil இருக்கக்கூடிய பகுதியினுடைய நூற்றி இருபதா நூற்றி இருபத்தி ஓராவது பிரிவினுடைய கமாண்டர் பிரிகேடியர் சுரேந்தர் சிங் அவர்கள் வந்து இந்த கருத்தை பதிவிட்டிருந்தார். அவுட்லுக் பத்திரிகையும் தங்களுடைய அந்த ஆர்டிகல் மூலமாக அவர்களும் வெளிப்படுத்தியிருந்தார்கள். அவர் இந்த மாதிரியான ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை அரசின் மீது வைத்திருந்தார். இது பல மாதங்களுக்கு முன்னதாகவே வந்து ஆரம்பித்து விட்டது. அரசு மௌனம் காத்து பொறுமையாக இருந்து தேர்தலுக்கு வெற்றிக்காகவே இவர்கள் வந்து அறுவடை செய்து கொண்டார்கள் தங்களுக்கு ஏதுவாக என்ற ஒரு விமர்சனமும் அரசின் மீது வைக்கப்பட்டது. எனவே நம்முடைய இந்திய திருநாட்டிற்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்ட பொழுது, நமக்கு நம்முடைய இறையாண்மைக்கு ஒரு குந்தகம் விளைவிக்கும் வகையிலே வந்து ஏற்பட்ட பொழுது, அப்போதும் சரி இப்போதும் சரி இராணுவ வீரர்கள் தான் தங்களுடைய இன்னுயிரை ஈர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தியாகத்தை போற்றுவோம். தொடர்ந்து இ தமிழ் நியூஸ்க்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு வாங்க. இது மாதிரியான வரலாற்று பின்னணிகளும் சரி, அதே போல் சமகாலத்தினுடைய செய்திகளுடைய பின்னணி விவரங்களும் சரி அறிந்து கொள்வதற்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு வாங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.